கும்பகோணம் மணஞ்சேரி பகுதியில் உள்ள காவிரி ஆற்றில் உள்ள கதவணையிலிருந்து காவிரி மற்றும் வீரசோழன் ஆற்றில் மயிலாடுதுறை மாவட்ட பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு. கும்பகோணம் அருகேயுள்ள மணஞ்சேரி கதவணை வாயிலாக காவிரி ஆற்றில் இருந்து வீரசோழன் தலைப்பில் இன்று தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனை ஆடுதுறை பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் வீரமணி, உதவி பொறியாளர்கள் ஆசை தம்பி மற்றும் சுஸ்மி பென்சியா ஆகியோர் முன்னிலையில் பூஜைகள் போட்டு திறந்து வைத்து பின்னர் ஓடும் ஆற்று நீரில் உதிரி மலர்கள் மற்றும் நவதானியங்கள் தூவினர். இதன் மூலம் தற்போது காவிரியில் ஆயிரத்தி ஐநூத்தி ஏழு கன அடியும் வீரசோழன் ஆற்றில் முன்னூத்தி எழுபத்தி நான்கு கன அடி நீரும் திறந்து விடப்பட்டது. இந்த கதவணையாக தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் காவிரி ஆற்றில் எழுபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூன்று ஏக்கர் நிலமும், வீரசோழன் ஆற்றில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏக்கர் நிலமும், புது மண்ணியார் மூலம் பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு ஏக்கர் நிலமும் என மொத்தம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் நிலமும் பாசன வசதி பெறுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.